தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்ற ஸ்தலம் எது? எந்த நாளில் இவர்கள் இந்த கோயில்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்தால் இவர் ரிஷபராசிக்காரர்களுடைய பிரச்சனைகளும் மனவேதனைகளும் குறையும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ரிஷப ராசிக்காரருக்கு அதிபதியானவன் சுக்கிரன். சுக்கிரன் வந்து அசுரர்களுடைய தலைவன் தான் சுக்கராச்சாரியார், அந்த சுக்கிரன் சொல்லுவோம். பொதுவாக ரிஷபராசி துளாராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரனாக வர்றதுனால இவங்க ஒரு குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் கொடுக்கும். நல்ல வாழ்க்கை தாங்க, வசதியாக இருக்கும், வீடு வாசல் வண்டி வாகனம் கார் இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இருக்கும். வசதி வாய்ப்புகள், பேரு புகழ், பதவி பட்டம் அத்தனையுமே இருக்கும். மன நிம்மதி குறைவாக இருக்கும். ஏனென்றால் இவர்களுக்கு அதிபதி சுக்கிரனாக வர்றதுனால இவர்களே அந்த மன நிம்மதிகளை குலைச்சிக்கிற ஒரு நிலைகள் கொடுக்கும். எப்போ பாரு ஒரு சிந்தனை யோசனைகள் உடையவங்க, யாரிடமும் பெருசாக ஒட்டாமல் இருக்கிற நிலைகள்ன்றதும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்குமே துளாராசிக்காரங்களுக்குமே கிட்டத்தட்ட கொடுக்குங்க. தனக்கு பிடித்த ஒரு சில உறவுகள் ஒரு சில நண்பர்களிடத்தில் மட்டுமே இவங்க இணக்கமாக இருப்பாங்க, மற்றவர்களிடத்தில் இருக்க மாட்டாங்க. கேலி கிண்டல் நகைச்சுவை பேச்சுக்களும் உடையவர்கள் இவர்கள். இது போன்ற அமைப்புகள், அதாவது வாயில் கெடுறோம்னு சொல்கிறோம் இல்லையா, வாழ்கிறதும் வாயில் தாங்க, இவங்க கெட்டு போகிறதும் வாயில் தாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். இவர்களுக்கு உரிய ஸ்தலம் என்பது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சுக்கரவாரம் என்று அழைக்கப்படும். வெள்ளிக்கிழமை நாளில் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாத பெருமாளை சேவிக்க ரிஷபராசிக்காரர்களுக்கு பலங்கள் என்றும் ப என்பதும் பலங்களும் உண்டாகும் நிலைகள் என்றதும் பொதுவாக கொடுக்குங்க. பொதுவாக திங்கட்கிழமை நாட்களும் வெள்ளிக்கிழமை நாட்களிலும் ரிஷபராசிக்காரர்கள் வெற்றிலை தரும் வெற்றியை தரும் என்பதால் அந்த நாட்களில் அருகே உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடுகள் எடுக்கிறது தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய தாயாரை வழிபாடு பண்ணும்போது இவருடைய வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்கும். ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது தோசை பாதிப்புகள்ன்றதும் உங்களுக்கு அகண்டு போயிடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.